மணவாளக்குறிச்சி அருகே வீடு இடிந்து விழுந்து முதியவர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள தட்டான்விளையைச் சேர்ந்தவர் சத்யராஜ், வயது 70, தொழிலாளி. இவருக்கு மனைவி மற்றும் 2 மகன்களும் 2 மகள்களும் உள்ளனர். அனைவருக்கும் திருமணம் முடிந்து தனித்தனியாக குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். சத்யராஜின் மனைவி இளைய மகளுடன் வசித்து வருகிறார். இதனால் சத்யராஜ் தனியாக மண்சுவரில் ஓலை மேற்கூரை அமைக்கப்பட்ட வீட்டில் வசித்து வருகிறார். நேற்று முன்தினம் இரவு வீட்டில் சத்யராஜ் சாப்பிட்டுவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் நேற்று அதிகாலையில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அப்போது திடீரென வீட்டின் பக்கச்சுவர் மேற்கூரையுடன் இடிந்து சத்யராஜ் மீது விழுந்தது. இதில் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கிய சத்யராஜ் அலறினார். சத்தம் கேட்டு அருகில் உள்ளவர்கள் ஓடி வந்து அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.